அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதிமூன்று, காதல் சிறப்பு உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று முப்பது. உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். எம் காதலர் உள்ளத்தில் மகிழ்ந்து வாழ்கின்றார். இதை அறியாத ஊரார் அன்பில்லாமல் பிரிந்து வாழ்கின்றார் என்று பழிப்பர். எம் காதலர் உள்ளத்தில் மகிழ்ந்து வாழ்கின்றார். இதை அறியாத ஊரார் அன்பில்லாமல் பிரிந்து வாழ்கின்றார் என்று பழிப்பர். நன்றி, வணக்கம்.